அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சுகுமார் பேசுகிறேங்க. ஃபஸ்ட் டைம் நம்ம சேனலுக்கு வரமா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோ அடுத்தடுத்து நோட்டிஃபிகேஷனாக வருங்க. உங்கள் பூமி ஏதாச்சும் விற்பனைக்கு இருந்தாலும் என்னோடய நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம பார்த்துட்டு இருக்கிற பூமி வந்துங்க ஒரு ஏக்கர் நாலு சென்ட்டுங்க. இந்த பூமி எங்கே அமைஞ்சிருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா செஞ்சேரி மலையிலேருந்து கரெக்டாக ஒரு பன்னெண்டு கிலோமீட்டரில் இந்த பூமி அமைஞ்சிருக்குதுங்க. பெதம்பட்டி ஜங்ஷன்லேருந்து பார்த்தா கிட்டத்தட்ட ஒரு நாலு கிலோமீட்டரில் இந்த பூமி அமைஞ்சிருக்குதுங்க. கட் ரோடு, தார் ரோடு பேஸுங்க. ரோடு பேஸ் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு நூற்றி பத்து அடி வருங்க. இந்த ஏரியாவில் வாட்டர் சோர்ஸு நல்லா இருக்குங்க. பாருங்கள், எல்லாமே பக்கத்தில் பாருங்கள், தோப்பு, குடியிருப்பு மிகுந்த பகுதியில் இந்த பூமி அமைஞ்சிருக்குதுங்க. சுற்றியுமே எல்லாமே மார்க்கெட் வெள்ளாமை, தோப்பு, பாவக்காய், வெண்டைக்காய் அருமையான இடத்துல லொக்கேட் ஆகிருக்குதுங்க. மெயின் ரோட்லேருந்து கரெக்டாக ஒரு அரை கிலோமீட்டர்லேயே இந்த பூமி வாஸ்து முறைப்படி அமைஞ்சிருக்குதுங்க. இந்த பூமிக்கு பிஏபி பாசன வசதி இருக்குதுங்க. செஞ்சேரி மலை உடுமலை மெயின் ரோட்டுக்கு ஒரு அரை கிலோமீட்டர் தானுங்க. தார் ரோடு பேசுங்க. சுற்றியுமே குடியிருப்பு மிகுந்த பகுதியில் இந்த பூமி அமைஞ்சிருக்குதுங்க. பாருங்க, பார்த்தீங்கனாலே தெரியும். அருமையான செம்மண் பூமிங்க, மிஸ் பண்ணிட வேண்டாங்க. இந்த பூமிக்கு பிஏபி பாசன வசதி இருக்குதுங்க. ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறதுக்கோ, ஒரு ஃபார்ம் ஹவுஸ் கட்டி இங்கேயே இருக்கிறதுக்கோ, ஒரு தோப்பு பண்ணுறதுக்கோ, ஒரு மில்லு போடுறதுக்கோ அனைத்து வகையான பயன்பாட்டிற்கு ஏற்ற பூமிங்க. மிஸ் பண்ணிட வேண்டாங்க. இந்த பூமியில் பார்த்தீங்கன்னா சர்வீஸ் வராதுங்க. ஒரு கூட்டு கிணறு மட்டும் வருங்க. அது நம்ம பாகத்தில் இல்லைங்க, அந்த பக்கம் இருக்குதுங்க. மெயின் ரோட்டுக்கு ரொம்ப பக்கங்க. செஞ்சேரி மலை ஏரியாவிலெல்லாம் இந்த சின்ன இந்த மாதிரி சின்ன பிட்டே கிடைக்காதுங்க. நல்லா வளர்ந்து வர்ற இடமுங்க. மொத்த ஏரியா ஒரு ஏக்கர் நாலு சென்ட்டுங்க. அருமையான செம்மண் பூமிங்க. செஞ்சேரி மலை உடுமலை மெயின் ரோட்டுக்கு நியரஸ்ட்டாகவே இந்த பூமி அமைஞ்சிருக்குதுங்க. இந்த பூமிக்கு விலை பார்த்தீங்கன்னா, பார்ட்டி சொல்கிற விலை பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கர் ஐம்பத்தி அஞ்சு லட்ச ரூபா சொல்கிறாருங்க. ஃபஸ்ட்டு பூமியை வந்து பாருங்கள், பிடிச்சிருந்ததுன்னா இன்னுமே விலை குறைச்சி வாங்கி தரணுங்க. மொத்த ஏரியா ஒரு ஏக்கர் நாலு சென்ட்டுங்க. கட் ரோடு, தார் ரோடு ஃபேஸுங்க. பஸ் ரூட்லேருந்து கரெக்டாக ஒரு நானூறு மீட்டர் தானுங்க. ஃபஸ்ட்டு பூமியை வந்து பாருங்கள். இந்த பூமி தேவைப்படுறவி என்னோட நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். அறுபத்தி மூணு எண்பது இரநூத்தி ஐம்பத்தி ஏழு அறநூற்றி நாலு. நன்றி, வணக்கம்.